கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நம்மளுடைய சுகாதாரத்துறை செயலர் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் நம்ம வந்து பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஒரு சிங்கிள் என்ட்ரி சிங்கிள் எக்ஸிட் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரிச்சி ரோட்டில் 2 என்ட்ரன்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் ரோட்டில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம டைம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கிறோம். அது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி பிளாக்குக்கு பக்கத்தில் இருக்கிறதுல வந்து 24 ஹவர்ஸும் அது எக்ஸிட் என்ட்ரி போத்துக்கும் ஓப்பனாக இருக்கிற மாதிரியும், இந்த டீன் ஆஃபீஸ்க்கு முன்னாடி இருக்கிற என்ட்ரன்ஸ் வந்து காலையில் ஒரு மார்னிங் ஹவர்ஸில் ஓப்பனாக இருக்கிற மாதிரியும், ஒரு 10:30 வரைக்கும் ஓப்பனாக இருக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் ரெஸ்ட்ரிக்டட் என்ட்ரி, அதாவது சிங்கிள் கேட்டு யாராவது நடந்து போகிறவங்கெல்லாம் போய்க்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். மத்தியானமும் அதே மாதிரி. ஆனால் வந்து நம்ம டாக்டர்ஸ் எல்லாம் ஏன்னா காரெல்லாம் இந்த பக்கம் நிறுத்துவாங்க, நம்ம பேராமெடிக்கல் ஃபோர்ஸ் யாராவது போக வேண்டியது இருக்கும், அவங்கள கருத்தில் கொண்டும் நம்ம வந்து இந்த கேட்டும் வந்து 1:30 to 2:30 afternoon open பண்ணணும்னு சொல்லியிருக்கிறோம். ஈவினிங் வந்து அதாவது ஈவினிங் 7 o'clock வரைக்கும் வந்து டீன் ஆஃபீஸ் முன்னாடி இருக்கிற கேட் வந்து அந்த சின்ன கேட் மட்டும் ஓப்பன் பண்ணுறதுக்கும், அப்புறம் மறுபடியும் 7 o'clock மேலே வந்து நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஜைக்கா கேட் வந்து என்ட்ரி எக்ஸிட் ரெண்டுமே 24 ஹவர்ஸும் ஓப்பன் ஆகிருக்கிற மாதிரியும் நம்ம பண்ணுறதா இருக்கிறோம். மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கேட்டை வந்து நம்ம அது வந்து ஏன்னா ரோட்டு மேலே இருக்கிறதுனால அதில் நிறைய இன்ட்ரூடர்ஸு, அன்எக்ஸ்பெக்டட், அது ட்ரெஸ்பாசஸ்னே சொல்லலாம். அந்த கேட் வழியாக வந்து நம்ம மெயின் கேட் வழியாக வெளியே போகிறவங்களும் இருக்கிறாங்க. சிக்னல் அவாய்ட் பண்ணுறதுக்காக கூட நிறைய பேர் அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எல்லாம் கருத்தில் கொண்டு வந்து நம்ம காலையில் வந்து டாக்டர்ஸோட கன்வீனியன்ஸ்க்காகவும் staff nurses and other paramedical force கன்வீனியன்ட்காகவும் ஒரு 8 to 9:15 9:30 வரைக்கும் ஓப்பன் பண்ணுற மாதிரியும், மத்தியானம் வந்து அதே மாதிரி 1:30 to 2:30 open பண்ணுற மாதிரி மட்டும் வச்சுருக்கிறோம். ஏன்னா அந்த கேட் ஓப்பன் பண்ணால் நிறையா ப்ராப்ளம்ஸ் வருது. இந்த மாதிரி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம், முதல்லயே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ஸ்ட்ரிக்டாக என்ஃபோர்ஸ் பண்ணுறதா தான் நம்ம இருக்கிறோம். இதனால வந்து நம்பர் ஆஃப் தெஃப்ட்ஸ் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு குறைஞ்சிருக்கு. ஈவன் டூ வீலர் முதலையெல்லாம் நிறையா அன்வான்ட் டூ வீலர்ஸ் வந்து நம்மளதுல பார்க் பண்ணிட்டு போயிட்டு even not only the patient attender இல்லாதவங்க சும்மா வேற எங்கேயாவது போகிறவங்களும் கூட நிறுத்திட்டு போயிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நம்ம இதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதுனால அந்த மாதிரி வண்டிகள் நம்மளுடைய ப்ரிமிசஸில் பார்க் பண்ண செய்யப்படுவதில்லை. மேலும் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் theft அந்த டூ வீலர் theft இருக்குன்னு அடிக்கடி வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இப்போ வரதில்லை. நம்ம ஜைக்கா கேட் வழியாக வரும்போது நம்ம அங்கே செக்யூரிட்டி நம்பர் ஆஃப் மேன் பவரும் கம்மியாகுது. அதனால ஒரே என்ட்ரி ஒரே எக்ஸிட்டாக இருக்கும்போது நம்மளுக்கு number of man power for the security வந்து நம்ம என்ட்ரி பாயிண்டில் போடுறவங்க வந்து குறைஞ்சிருக்காங்க. ஏன்னா அவங்களும் வந்து நம்மளுக்கு இருக்கிற அவைலபிலிட்டியில் அவங்கள வந்து ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஈவன் வார்டுகளுக்குள்ளே போட முடியுது. CCTV கேமராவை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட ஆல்ரெடி 247 கேமராஸ் இருக்குது. அது ஆல்மோஸ்ட் இப்போ எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு இருக்குது. அதையெல்லாம் நம்ம வெரிஃபை பண்ணுறதுக்கு நம்மளோட ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் CCTVக்குன்னு ஒரு நோடல் ஆஃபீஸர் ஒரு டீம் போட்டிருக்கிறோம். அவங்களுக்கு கீழே 4-5 பேர் இருக்கிறாங்க. அவங்க பீரியாடிக்கலாக அதை மானிட்டர் பண்ணி நம்மகிட்ட ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சில கேமராஸ் நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான முயற்சிகளும் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அது சீக்கிரம் வந்து அதை நடைமுறைப்படுத்தப்படும். அதற்கான தேவைகளும் அது அந்த ஹிடன் ஏரியாஸ்லேயும் கேமரா பொருத்தி இன்னும் நம்ம செக்யூரிட்டியை டைட்டன் பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு கண்ட்ரோல் ரூமும் அமைச்சிருக்கிறோம். அந்த கண்ட்ரோல் ரூம் வழியே நம்ம எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணிக்க முடியும். ஸ்கேனிங் கருவி பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்கேனிங் வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்ட்ரிக்டாக என்ஃபோர்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். ட்ரையல் பேசிஸில் ஒரு 5 ஸ்க்ரீனிங் கருவி வாங்குறதா இருக்கிறோம். முதல்ல வந்து நம்ம தேவையில்லாத பொருட்களை உள்ளே கொண்டு போகிறது, பிளாஸ்டிக்கில் காஃபி டீ வாங்கிட்டு வர்றது, இதையெல்லாமே நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா நம்பர் ஆஃப் ஜென்ரல் வேஸ்ட் வந்து இதெல்லாம் கொண்டு போகும்போது ரொம்ப அதிகமாக இருக்குது. அதையெல்லாம் நம்ம கட்டுப்படுத்துங்கிற விதத்தில் வந்து நம்ம இதைய என்ஃபோர்ஸ் பண்ணுக்கு. அதே மாதிரி இன்னொன்று வந்து இந்த வெத்தலை பாக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. மக்கள் வந்து தெரியாமல் கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, patient வெத்தலை பாக்கு போடுதோ இல்லையோ, கூட வர அட்டெண்டர் வந்து நிறைய வெத்தலை பாக்கு போட்டு போட்டு மேலிருந்து கீழே துப்பி நம்ம ப்ரிமிசஸையே ரொம்ப டர்ட்டி பண்ணுறாங்க. நம்மளும் வந்து எவ்வளவுதான் சொன்னாலும் சில பேர் கேட்கறதில்ல. இதையெல்லாம் வந்து மக்கள் உணர்ந்துக்கும் விதத்துலையும். ஆனால் நான் ஒன்றே ஒன்று மக்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, இந்த மாதிரி வெத்தலை பாக்கு வந்து தயவு செய்து வந்து ஹாஸ்பிட்டல் ப்ரிமிசஸ்குள்ளே யாருமே போடக்கூடாது. போட்டு அதை எச்சியை கண்ட இடத்துல துப்புனா இது உங்களோட மருத்துவமனை தான், அதை நீங்கள் நல்லா வச்சுக்கணும்னு நான் இந்த நேரத்தில் கேட்டுக்க விரும்புகிறேன். வாட்டர் பாட்டில்ஸ் கொண்டு வர்றீங்க, தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டுமே அதை யூஸ் பண்ணால் பரவாயில்ல. வேறஸ் வந்து சம்டைம்ஸ் என்ன பண்ணுறாங்க, அந்த வாட்டர் பாட்டிலை கொண்டு போய் ஃப்ளஷுக்குள்ளேயெல்லாம் போட்டு வச்சிடுறாங்க. இதனால வந்து கழிவறைகள் எல்லாம் வந்து நம்ம சுத்தம் பண்ணுவது அடைப்பு ஏற்படுது. அது அடைப்பு ஏற்படும் போது பொதுமக்களுக்கு ஒரு அசௌகரியம் ஏற்படுகிறது. அதையெல்லாம் நம்ம கருத்தில் கொண்டு வந்து அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறத நம்ம வலியுறுத்தி இருக்கிறோம்.